Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப சிம்பிளாக சுவையாக தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு easy tasty lunch box recipe அப்படின்னே சொல்லலாம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய Jose organic skin and hair care products எல்லாமே இப்போ அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு முடி மற்றும் சர்மம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா இது முழுமையான தீர்வை கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லயோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை பிரஸ் பண்ணியோ நீங்க வாங்கிக்கலாம். இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கூட நீங்க வாங்கிக்கலாம். Thank you.
இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு பொரிஞ்சு வரும்பொழுது ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரும்பொழுது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்குற சமயத்தில் ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் தக்காளி பழம் அஞ்சு சேர்த்துக்கோங்க. நல்ல மைய இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு அரைச்செடுத்த அந்த தக்காளி விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி அதாவது கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இடையில இடையில எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் கால் கைப்பிடி புதினா இலைகள், கால் கைப்பிடி கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ஆறுன சாதமாக எடுத்து அதோடு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பெருசாக சைட் டிஷ்னு எதுவுமே தேவைப்படாது. வத்தல் இருந்தாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.